அன்பே சிவம். அன்பு தங்கங்களுக்கு என் அன்பு அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். உங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே வழி உங்கள் குலதெய்வம். குலதெய்வம் நினைக்கணும். குலதெய்வம் தெரியல அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் ஒரு தீபத்தை ஏற்றி நல்லெண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றுங்க. நல்லா குளிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி நல்லெண்ணெயை ஊற்றி அகலில் மண் அகல் அதில் ஊற்றி தீபத்தை ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை நினைங்க. குலவிளக்கு தெய்வமே, இந்த கஷ்டங்கள்லாம் தீரணும், எங்களுக்கு இத்தனை நாளாக தெரியல, படாத துன்பங்கள் அனுபவிச்சிட்ருக்கோம், நீங்கள் தான் வழி காட்டணும் அப்படின்னு சொல்கிறோம். குலதெய்வத்தை நினைக்கணும். அப்போ உங்கள் மனம் இறங்கி வருவாங்க. சில காலம் தீபத்தை ஏற்றி உங்கள் வீட்டில் வச்சு கேளுங்க, டெய்லியும் கேளுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தை மறக்காதீங்க. அவங்க தான் நமக்கு எல்லாம் வழிகாட்டி. அப்போ தான் தீபத்தை ஏற்றி வைத்து அவங்கள வணங்கி வருந்தி அழுது தொழுது அன்போடு அவங்கள அழைங்க. அன்பாக வந்து நம்ம கவலையெல்லாம் தீர்ப்பாங்க.
இது யாரு இது யாரு ஃபிட் பண்ணதா கிழவனா?
உலகத்தில்
போர்டே தலைகளாக தான் வச்சிருக்காரு.
உண்மையான நேர்மையான தெய்வம் யார்?
அது
சிவபெருமான்.
கவுனிக்கல அது.
சிவனும் பார்வதியும் தாயும் தந்தையும் அவரே. அப்போ தான் அந்த குலதெய்வம் அந்த சிவபெருமானுக்கிட்ட போய் முறையிட்டு, இந்த மாதிரி எங்கள் குழந்தைகள் இந்த மாதிரி இருக்கையா, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க முறையிடுவாங்க.
இந்த வச்சிருக்காங்கல்ல, அது பெரட்டி வைக்கிற கல்லில்
அப்போ தான் அந்த குலதெய்வம் உங்களை அழைச்சிக்கிட்டு போவாங்க. அந்த சிவபெருமானை பார்க்கறதுக்கு அன்போடு நீங்களும் வணங்கி உங்களால் முடிஞ்சதை முத முதலாக சிவனாலயத்துக்கு போகிறீங்க.
ரெண்டு இன்ஜின் இருக்குல்ல, இன்ஜின் சப்ளை இதில் எடுத்துருவாங்க.
உங்களால் முடிஞ்ச
ஸ்பேர் வந்து நம்ம
ஒரு அன்னதானம், ஏதோ ஒரு பல வகை, ரொம்ப முடியாத உக்காந்திருப்பாங்க வயசானவங்க, கிழவனும் கிழவிங்க உக்காந்திருப்பாங்க. அவங்களுக்கு சொல்கிறது தப்பு தான். வயசான முதியோர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடோ இல்லை பல வகையோ கொடுத்துங்க கொடுங்க.
அப்புறம் எதுக்கு ஸ்பேர்லாம் இப்போ ஸ்பேர் இங்கே எதுக்கு போடுற?
அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் விலகி போய்கிட்டு இருக்கும். உங்கள் துன்பங்கள்லாம் தீரும். அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். எல்லாத்துக்கும் குலதெய்வம் தான் காரணம்.
வாங்க வேண்டியதான். அதை டக்குன்னு பழைய லேத்தில் விட்டோம்னா டக்குன்னு பழைய
அவங்கள வணங்குங்க, சிறப்பாக வருவீங்க. ஓம் நம சிவாய.